திருப்பூர் மாவட்டம் உடுமலை திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயத்தில் முப்பத்து நான்காவது பிரபஞ்ச நல மகா தவ வேள்வி நிறைவு விழா நடைபெற்றது. உலக சமாதான அறக்கட்டளை பொதுச் செயலாளர் சுந்தரராமன் வரவேற்றார். கன்னியாகுமரி அன்புவனம் பீடாதிபதி பால பிரஜாபதி அடிகளார் தலைமை வகித்தார். சண்முகசுந்தரம் எம்பி முன்னிலை வகித்தார்.
மாண்புமிகு நீதியரசர் ஏ ஏ நக்கீரன் அவர்கள் கை முறைந்து ஏற்றாத கவிநிறுவனமே கடவுளுடைய வடிவம் என்று சொன்னார்கள். கல்லில் கடவுளை காண முடியும், மண்ணில் கடவுளை காண முடியும், பொன்னில் இல்லை செம்பில் காண முடியும் என்று அழைக்கிற காலம் நம் தமிழர் மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். ஒளியிட்ட கல்லிலும் ஒளியிட்ட செம்பிலும் இருப்பனோ என் ஈசன் என்று அடித்து சொன்ன சித்தர்கள் வாழ்ந்த பூமி இது. ஈசனாக இருந்தாலும் சபைக்கு வருகிற பொழுது தமிழ் சபைக்கு வர பொழுது சமம். எனவே ஈசன் சொன்னாலும் சரி, அது சபை ஏற்றுக்கொள்வதாக இருக்க வேண்டும். நெற்றிக்கண்ணை திறந்து உலகையெல்லாம் அளிக்கிற ஆற்றல் மிக்க ஈசனாக இருந்தாலும் இந்த தமிழ் சபையிலே சமம்தான்.
பிறந்தேன் என்பதை நான் உணர்ந்தேன். அமைதியான சூழ்நிலை, நல்ல இயற்கை வனங்கள் இடையே உள்ள ஒரு அமைதி நிறுவனம் மனதிற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அந்த சந்தோஷத்தை நான் உங்களிடம் என்ன உங்களெல்லாம் பார்க்க சொல்லவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குன்னுவாங்க. அவங்க ஆரம்பமே சந்தோஷம்ன்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சந்தோஷம்ன்றது ஒரு வைப்ரேஷன், குட் வைப்ரேஷன். அது ஒருவருக்கு ஒருவர் நம்ம அடிகளார் சொல்ல சொல்ல உங்கள் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கிறேன்றார். உங்க முகம் சந்தோஷம்தான் என் முகம் சந்தோஷம், என் முகம் சந்தோஷம்தான் மகான் அவர்களின் சந்தோஷம், சந்தோஷம் மகான் அவர்களின் சந்தோஷம்தான் உங்கள் சந்தோஷம்.
உலகமாக இருக்கிறது. ஆகவே இந்த உலகத்தை எல்லாம் இயக்குகின்ற அந்த இயற்கை, அந்த இயற்கையைத்தான் மனிதன் கடவுள் என்று சொல்கிறான். அறிஞர் ஞானியர்கள் அனைவரும் கடந்து உள்ளிருக்கின்ற அந்த இயற்கைதான் நான் என்று சொல்லப்படுகிறது. அந்த நான் தான் இன்று எல்லாமாக நாமாக இருக்கிறோம். ஆகவே நாம் யாரும் தனித்தவர்கள் அல்ல, நாம் இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டவர்கள். ஆகவேதான் இந்த தொடர்பு நமக்குள்ளே இருக்கிறது. ஆகவேதான் புறத்தில் பார்க்கின்ற இந்த பொருட்களை எல்லாம் விட அகத்தில் இருக்கின்ற அந்த உயர் பொருள் அதுதான் மெய்ப்பொருள். இந்த அறிவு உலகில் உள்ள அனைத்தையும் அறிந்தது. ஆனால் அழியாத, மாறாத, நிலைத்த பொருள் அதுதான் மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருளை உணர்ந்தால்தான் ஒரு மனிதன் மெய் அறிவை பெற்றவனாக, அதாவது பகுத்தறிவையும் கடந்து நுண்ணறிவு படைத்தவன்.
நிகழ்ச்சியை பத்திரிகையாளர் புருஷோத்தமன் தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திரளானோர் கலந்து கொண்டனர். பிரசாதம் வழங்கப்பட்டது.